Krishnaveni அம்மா, என்ன சமையல் நடந்துட்டு இருக்குது? இன்னைக்கு என்ன நாள்?
நாள் மாட்டு பொங்கல்.
மாட்டு பிக் பாஸ் ஸ்டைலில் சொன்னோம்னா
ஆ,
மாட்டு பொங்கல்.
மாட்டு முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார்.
கம கம சூப்பர்.
இப்போ வந்து எல்லா வீடியோவுமே வரும் பாருங்கள்.
தினமும் வரும்.
ஆ,
தற்சமயம் விடைபெறுவதில் கிருஷ்ணவேணி அம்மா வீட்டு vlog. விஷயம் காட்ட மறந்துட்டேன். அப்பா சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் படம்லாம் கழுவிட்டு பொட்டு போட்டு வச்சுட்டேன்.
நுரத்த நுரத்தள்ளு.
தாத்தா பாட்டி அப்படியே ஜெராக்ஸ் பாருங்க. இது நேரம் கழித்து
சிறிது நேரம் கழித்து
கிருஷ்ணவேணி கிச்சனுக்குள்ளே நுழைகிறோம்.
பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், பயந்து தாங்க இருக்கணும். அவங்கக்கிட்ட இருந்து நிறைய விஷயம் கற்றுக்க வேண்டியது இருக்குதுல்ல.
ஏன்னா எவ்வளோ பெரிய இலை நம்ம வீட்டில் வெளியில் இருக்கிற வாழை மரத்துலேருந்து. என்னம்மா மாலை கட்டிட்டீங்களா?
ஆ,
சூப்பர்
இங்கே பார்த்தீங்களா,
சூப்பர், நல்லா காட்டுமா.
நானே மாலை தயார் பண்ணிட்டேன். இந்த மாலை எப்படி இருக்குதுன்ட்டு கமெண்ட்டில் தெரிவிச்சிருங்க.
அம்மா வடையெல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ம்,
கிருஷ்ணவேணி அம்மா, என்ன சமையல் நடந்துட்டு இருக்குது? இன்னைக்கு என்ன நாள்?
என்ன நாள் மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கல்.
பெரியவங்களுக்கெல்லாம் சாமி கும்பிடுவோம்ல, அதுதான் செஞ்சிட்ருக்கிறேன்.
ஆமாம், ஓகே.
மருமகள்லாம் ஒரு மருமக உடம்பு சரியில்லை, ஒரு மருமக அப்பாவுக்கு சாமி கும்பிட்றாங்கன்னு இப்போ கிளம்பிருச்சு.
ம் ஓகே.
அதனால் நான் ஒரே ஆளாக செஞ்சிட்ருக்கிறேன்.
ம் ம்
சாமி கும்பிட்ற டைமுக்கு வந்துடுவாங்க.
ஓகே.
என்ன பண்ணுறது, செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு செஞ்சிட்ருக்கிறேன்.
ஆமாம், பிக் பாஸ் ஸ்டைலில் சொன்னோம்னா
ஆ,
மாட்டு பொங்கல் நாள்.
மாட்டு பொங்கல். இது வந்து அவரைக்காய் பொரியல்
ம்
ரெடி பண்ணிட்டேன்.
சூப்பர். ம்
அடுத்தது சாம்பார்,
சாம்பார் கம கம சூப்பர்.
முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார், உப்பு பருப்பு.
ரொம்ப பிடிச்ச பருப்பு.
இனிமேல் பூசணிக்காய் தாளித்து விடணும், வாழைக்காய், அப்புறம் சாதம் வைக்கணும்.
ம்
எல்லாம் ரெடி பண்ணிகிட்டே இருக்கிறேன்.
ஓகே.
உங்களுக்கு கண்டிப்பாக வந்து எல்லா வீடியோவுமே வரும் பாருங்கள்.
தினமும் வரும்.
ஆ,
Daily vlog
daily vlog.
vlog. Okay, கொஞ்ச நேரம் கழித்து சந்திப்போம்.
ம் ம்
தற்சமயம் விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணவேணி அம்மா வீட்டு vlog. இன்னொரு விஷயம் காட்ட மறந்துட்டேன். போய் மார்க்கெட்டில் போய் பூவு, இளநீர், முக்கியமாக வெத்தலை பாக்கு நேற்று மிஸ் பண்ணிட்டோம். அதனால் அதை வாங்கிட்டார். அப்பா வாங்கிட்டு வந்தார். பழம் வாங்கிட்டு வந்திருக்காரு, தேங்காய் வாங்கிட்டு வந்திருக்கு. ஓகே, அடுத்தது சாமி கும்பிடும்போது பார்க்கலாம். இப்போ சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் படம்லாம் கழுவிட்டு பொட்டு போட்டு வச்சிட்டாரு.
நுரத்த நுர தள்ளு.
பாருங்க, இவங்க தான் தாத்தா பாட்டி. அப்படியே ஜெராக்ஸ் பாருங்க. சிறிது நேரம் கழித்து
சிறிது நேரம் கழித்து
கிருஷ்ணவேணி கிச்சனுக்குள்ளே நுழைகிறோம். பிக் பாஸ் ஹவுஸில், கிருஷ்ணவேணி ஹவுஸில் அடுத்து என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறதுன்னு பார்ப்போம்.
எங்கள் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
பாருங்களேன்.
பொரியல் எல்லாமே, ரசம், சாதம்.
சாதம்,
சிம்பிளாக தான் கும்பிட்றோம். பாயசம்,
சேமியா, பாயசம்.
பாயசம், அடுத்தது வடை, இதெல்லாம் போடணும். அந்த வேலை தான்.
போட்டு அப்புறம் உங்களை சந்திக்கிறேங்கிறீங்களா?
அப்புறமா உங்களை பார்க்குவேன்.
மறுபடியும் சிறிது நேரம் கழித்து. அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க படத்துக்கடியில்? பொட்டு வச்சுருக்காங்க.
மஞ்சள்ல
மாமனார் மாமியாருக்கு பயந்த மருமகள்.
ஆமாம், பெரியவங்களுக்கு பயந்து தான் இருக்கணும். எல்லாத்துக்குமே தான் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், பயந்து தான் கண்ணு இருக்கணும். அவங்கக்கிட்ட இருந்து நிறைய விஷயம் கற்றுக்க வேண்டியது இருக்குதுல்ல. அதனால் கண்டிப்பாக பெரியவங்களுக்கு மரியாதை கொடுங்க கண்ணுங்களா.
ஓகே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய இலை. நம்ம வீட்டில் வெளியில் இருக்கிற வாழை மரத்துலேருந்து பறித்தது. எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா? கஷ்டப்பட்டு நான் அறுத்தேன்
ரியலா?
தானே. உண்மையை சொன்னால் நம்ப மாட்டீங்களே. சொல்லிடு, உடனே அண்ணன் தான் அறுத்தாங்க அப்படின்னு சொல்லுவியே.
இல்லை இல்லை, நீ தான் இருத்த.
அப்போ என்னமோ வெளியே பண்ணிகிட்ருக்காரு சுறுசுறுப்பாக. என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். என்ன பூ போட்டுட்ருக்காரு. சேம் விநாயகருக்கு பூ போட்டிருக்கார். குட்டி விநாயகர் இப்படி ஜாலியாக இருக்காரா?
இங்கே பார்த்தீங்களா சார், நல்லா சாப்பிட்டு முழிக்கிறத பார்த்தீங்களா? இங்கே இன்னொருத்தன் அவன் தூக்கம் அதிர்ஷ்டம். வரேன். இது அப்படியே உள்ளே போனோம்னா அம்மா வேலை முடிஞ்சா?
ம். வேலையா? இது ஆகிட்டே இருக்குதுங்கண்ணா.
ம், முந்திரி பருப்பு ரெடி ஆகிட்டுருக்கு.
ம். பாயசம், வடை, பருப்பு, உளுந்த வடை, மெதுவடை, கச்சாயம்.
வடை, மெது வடை, சாயம் அனைத்தும் ரெடி ஆகிட்டுருக்கு.
ம். அடுத்தது
சரி, கொஞ்ச நேரம் கழித்து பார்ப்போம்.
பலகாரம் போட்டு அப்புறம் சாமி கும்பிட்றது தான்.
ஓகே. அம்மா, என்னம்மா மாலை கட்டிட்டீங்களா?
ஆ, பூவே அப்படியே கட்டி அப்படியே ஜாயின் பண்ணிட்டேன் நெருக்கமாக.
சூப்பர். ம், ரோஸ் மாலை.
ம்.
இப்போ மாலை இந்த டைமில் வாங்கினோம்னா சரியான ரேட்டு.
சாமந்தி. ஆமாம், 150 ரூபாவாம்.
ஏம்மா
எவ்வளோ மாலை? ஆ, ஏங்க அவ்வளோதானே?
அவ்வளோதாம்மா, முடிஞ்சது. மாலை கட்டியாச்சு.
ம்.
வடை சுட்டுட்டு
வடை சுட்டு
எவ்வளோ பெரிய மாலை கட்டியிருக்குமா, காட்டு பார்க்கலாம்.
இங்கே பார்த்தீங்களா,
சூப்பர், நல்லா காட்டுமா. ஆ
நானே மாலை தயார் பண்ணிட்டேன். இந்த மாலை எப்படி இருக்குதுன்ட்டு கமெண்ட்டில் தெரிவிச்சிருங்க.
ம், ஓகே, கண்டிப்பாக தெரிவிச்சிருவாங்க. இந்த தடவை என்ன மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா, பருப்பு கொஞ்சம் லேட்டாக வாங்கிட்டு வந்தோம்.
ம். அதனால் ஊற இது உன்னால தான் லேட்டு.
என்னால் தான் லேட்டா?
ஆமாம், ஊறுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகணும்ல, ஒரு அரை மணி நேரம் ஆகணும்.
ம்,
அப்போ தான் வடை போட முடியும்.
சரி, வடை சடை ஓகே போட்டுடலாம்.
வடை சரி.
ஓகேம்மா, கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம்.
ஆ, பார்க்கலாம்.
பரபரப்பான சூழ்நிலையில்
ஆ, மெதுவடைக்கு பருப்பு அரைச்சிக்கலாமா?
மெது வடைக்கு ம் அரைச்சி எடுத்தாச்சாம்மா.
கண்ணு. ஆ, அரைச்சி எடுத்தாச்சு.
அடுத்தது என்னது? கடலப்பருப்பு,
அடுத்தது வடைப்பருப்பு, பட்டாணி பருப்பு அரைக்க போகிறேன்.
பட்டாணி பருப்பு போட்டு வடை எடுத்து போட்டு முடித்தா அடுத்தது சாமிக்கு எல்லாம் படையல் வச்சுட்டு
ஆ ஆ, காக்காய்க்கு சாப்பாடு வச்சுட்டு.
காக்கா சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் சாப்பாட்டில் கையை வைக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு முன்னாடி நோ சோறு.
ஆ சரி, அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஓகே, மாவு அரைச்சி எடுத்தாச்சு.
ம்.
வடை போட போகிறோம்.
வடை போட போகிறோம். ஏங்க அந்த வேஷ்டி எடுத்துகிட்டு வாங்க,
ஏங்க
மஞ்சள் வைங்க.
அப்பாங்க இங்கே பாருங்க, அப்பா கொஞ்சம் கடுப்பாக இருக்கிறார். அப்பா கொஞ்சம் கடுப்பாயிட்டார்.
என்னைக்கு கண்ணு உங்க அப்பா செவச்ச வந்தாரு.
கருப்பாகலை, கடுப்பாயிட்டாருன்னு.
பருப்பாயிட்டாரா?
கடுப்பு கடுப்பு.
கடுப்பாயிட்டாரு.
Small fight. எடுத்துட்டு வந்துட்டாருப்பா. வரீங்கப்பா.
மஞ்சள் மஞ்சள் கொஞ்சம்
மஞ்சள் வச்சு மங்களகரமாக ஆரம்பிங்க.
துண்டுக்கும் வேஷ்டிக்கு ரெண்டுக்கும்.
நம்ம வடையெல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ம்.
மெது வடை ஃபஸ்ட்டு, அப்புறமேட்டு கார வடையா?
கார வடை. ம்.
கச்சாயத்துக்கு இங்கேயே சுட்டாங்க இல்லையா? மாவு கரைச்சன்னையா?
இதான் இங்கே இருக்கு.
அது கலந்தாச்சா?
ம்.
அடுத்து கடைசி இது போடுறதா?
ம். கச்சாயம் பாருங்கள் போடணும். வடை வந்து போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மூணாவதாக கச்சாயம் போட்டுட்டா எல்லா இதுவுமே முடிஞ்சுது வேலை. அதுக்கப்புறம் பெரிய மருமகளும் பெரிய மகனும் வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் நாங்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். 3 இலை போட்டு எல்லாமே வடை, பாயாசம், அப்பளம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் கற்பூரம் பொருத்தினார். பொருத்திட்டு சாமி கும்பிட்டோம். பேத்திங்கெல்லாம் அங்கேயே இருந்தாங்க. சரி அவங்க அப்பாவுக்கும் சாமி கும்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்கள அங்கே குழந்தைங்கள விட்டுட்டு வந்தாங்க. சாமி கும்பிட்டோன்னா கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நானே ரெடி பண்ணிட்டேன். சின்ன மருமகளும் உடம்பு வேறு சரியில்லை, அதனால் அது எதுவும் செய்யறதுக்கு இல்லை. நானாக செஞ்சு முடித்தாச்சு எல்லாமே. அப்புறம் கற்பூரம்லாம் காமிச்சார். எல்லாம் காமிச்சிட்டு இலையெல்லாம் போட்டு ரெடி பண்ணி சாமி ஒரு வழியாக கும்பிட்டாச்சு. எல்லாம் நாங்களும் எங்களுக்கும் பசி வேறு ஓவராகிடுச்சு. அதனால் சாமி கும்பிட்டு நீர் விளாவிட்டு லாஸ்ட்டாக வந்து எல்லாமே கற்பூரம் பொருத்துனதுக்கப்புறம் நீர் விளாவணும் இல்லைங்களா? அதனால் அதெல்லாம் நீர் விளாவிட்டு அந்த கற்பூரம் இதாகிற வரைக்கும் கொஞ்சம் அமையிற வரைக்கும் வெளியில் இருந்தோம். அதுக்கப்புறமா இலைய போட்டு பசி வேறு ஓவரோ ஓவர். அதனால் இது கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும் இல்லைங்களா? இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டோம். அப்புறம் எல்லாம் காக்காய்க்கு சாதம் வச்சுட்டு விரதம் முடிச்சுட்டு எல்லாமே இலைய போட்டு உட்கார வச்சு பெரிய மருமக பரிமாறிட்டுருக்குது. சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சின்ன மகனுக்கும் பசி ஓவர் ஆயிடுச்சு. அவர் வேறு வீடியோ காலையிலேருந்து எடுத்துகிட்ருக்கிறாரு கஷ்டப்பட்டு. அது இல்லாத இன்றைக்கி என்ன பொங்கல்? மாட்டு பொங்கல். அதனால் சாமி பெரியவங்களுக்கு கும்பிடுவோம் இல்லைங்களா? மெயின் அதுதான். இப்போ பொங்கல் வச்சு நம்ம இது பண்ணுறத விட அதனால் பெரியவங்களுக்கு நல்ல விதமாக சாமி கும்பிட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பாய் பாய்.